வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். உலக சந்தையில் தங்கத்தோட விலை தொடர்ந்து சரிஞ்சிட்டு தான் இருக்கான்னா பார்த்தீங்கன்னா அதற்கு மாறாக இந்தியாவில் தங்கத்தோட விலை திடீர்னு தொடர் சரிவுலந்தனால அதிரடியான ஏற்றத்தில் காணப்பட்டாலும் இந்த ஏற்றம் நாளையே சரிவாக மாறுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. முதல்ல வெள்ளியோட விலையை பார்த்து தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் வெள்ளி விலை 111 ரூபாவாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 111 ரூபாவாக நீடிக்கிற விலை. 8 கிராம் 888 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 888 ரூபாய் அப்படிங்கிற விலை மாற்றமின்றி காணப்படவில்லை. வெள்ளியோட விலை மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள்னு பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் 1000லேருந்து அதிகபட்சம் 4000 அப்படிங்கிற ரேஞ்சில் சரிய வாய்ப்புகள் இருக்கவில்லை. அடுத்து 24 தங்கத்தோட விலை யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் ஒரு கிராம் 9753 காணப்பட்டது. 44 ரூபாய் விலையேற்றத்துடன் 9797 காணப்படவில்லை. இது வந்து பார்த்தீங்கன்னா தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 78,024 காணப்பட்டது. 352 ரூபாய் விலையேற்றத்துடன் 78,376 ரூபாவாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கவில்லை. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் 79,000லேருந்து 75,000 அப்படிங்கிற ரேஞ்சில் நம்மளுக்கு 24 தங்கத்தோட விலை இருக்க வாய்ப்புகள் இருக்கவில்லை. 22 தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 8,940 காணப்பட்டது. 40 ரூபாய் அதிரடியான ஏற்றத்துடன் 8,980 காணப்படவில்லை. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 71,520 காணப்பட்டது. மேற்கொண்டு 320 ரூபாய் விலை ஏற்றத்துடன் 71,840 ரூபாயாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையில மேலும் சரிவதற்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ 71,800 காணப்படுது. மேற்கொண்டு 72,000லேருந்து குறைந்தபட்சமாக 67,000 67,950 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. தொடர் சரிவில் காணப்பட்டதுனால மக்கள் வாங்கினதுனால இன்றைக்கி ஒரு அதிரடியான ஏற்றத்தில் காணப்பட்டாலும் உலக சந்தையில் தங்கத்தோட விலை தொடர் சரிவில் தான் காணப்படுது. இதனால பார்த்தீங்கன்னா தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மேற்கொண்டு இந்தியாவிலையும் தொடர்ச்சியாக சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா உலக சந்தையில் தங்கத்தின் விலையானது மேலும் நமக்கு இதுவரையே $25 சரிந்து காணப்படுகிறது. தங்கம் மற்றும் வெள்ளி விலையானது உலக சந்தையில் தொடர்ந்து சரியும் காரணத்தால் மேலும் நாளையும் கடுமையான சரிவை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் தங்கத்தின் விலையோடு சேர்த்து வெள்ளியின் விலையிலும் நமக்கு அதிகமாகவே உள்ளது. அதே நேரத்தில் உலக சந்தையில் தங்கத்தின் விலையானது இப்பொழுது $25 சரிந்து காணப்படும் வேளையில் மேற்கொண்டு இன்றைய நிலவரம் என்று பார்த்தால் குறைந்தபட்சம் $25 அதிகபட்சம் $50 வரை சரிய வாய்ப்புகள் இருக்கும் காரணத்தால் இந்த உலக சந்தையில் தங்கத்தின் விலையை சார்ந்து நாளை தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையானது மேற்கொண்டு தொடர்ந்தும் கடுமையாகவும் சரிவதற்கான வாய்ப்புகளை நமக்கு இது சிறப்பாக உருவாக்கி கொடுக்க போகிறது என்பது நிதர்சனமான உண்மையாக காணப்படுகிறது.